வணக்கம் நண்பர்களே, நாம் இன்னைக்கு யாரை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நாவலாசிரியர்களில் கடைசியாக உள்ள பாமா அவங்கள பற்றி தான் பார்க்க போகிறோம். நண்பர்களே, இது வரைக்கும் என்னுடைய சேனலை யாராவது சப்ஸ்கிரைப் பண்ணாமல் வச்சுருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோக்கள் உடனுக்குடன் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். என்னுடைய வீடியோக்கள் பிடிச்சிருந்துன்னா லைக் பண்ணுங்கள், நிறை குறைகள் இருந்துன்னா கமெண்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ யாருக்காவது பயன்படும் அப்படின்னு நினச்சிங்கன்னா ஷேர் பண்ணுங்கள். பாமா பற்றி பார்க்கலாம் வாங்க நண்பர்களே. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி எட்டில் தான் இவங்க பிறந்திருக்காங்க. இவங்களுடைய கருக்கு அப்படின்னு சொல்லக்கூடிய நாவல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ரெண்டில் வெளிவந்திருக்கு. சங்கதி அப்படின்னு சொல்லக்கூடிய நாவல் வந்து பார்த்திங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி நாலில் வெளியிட்டிருக்காங்க. வன்மம் அப்படின்னு சொல்லக்கூடிய நாவல் பார்த்திங்கன்னா ரெண்டாயிரத்தி ரெண்டில் வெளிவந்திருக்கு. மனுஷி அப்படின்னு சொல்லக்கூடிய நாவல் வந்து பார்த்திங்கன்னா முக்கியமான நாவலாகும். தலித் இலக்கியம் படைக்கும் முன்னணி எழுத்தாளர் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த பாமா தான். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ரெண்டில் புகழ்பெற்ற புதினமே இந்த கருக்குன்னு சொல்லக்கூடிய நாவல் தான். இதை ஆங்கில மொழியில் மொழிபெயர்த்தவர் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா லட்சுமி கோம்ஸ்ட்ராங் தான். ரெண்டாயிரம் ஆண்டின் கிராஸ் வேட் புக் விருது இவங்க வாங்கியிருக்காங்க, இந்த பாமா வாங்கியிருக்காங்க. இவங்களுடைய சிறுகதைகளை பற்றி பார்த்தீங்கன்னா குசும்புக்காரன் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஆறில் வெளிவந்திருக்கு. கொண்டாட்டம், ஒரு தாத்தாவும் எருமையும், இதுவும் இவங்களுடைய முக்கியமான சிறுகதைகள் தான். இவங்க ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் வந்து பார்த்திங்கன்னா ஔவையார் விருது வாங்கியிருக்காங்க. நன்றி.